என்ன ஆகுதுன்னா, நம்ம அது ஓரளவு ஜெயிப்போம். அது வித்ட்ராலாம் நம்ம பண்ண மாட்டோம். நம்ம அதை வச்சு இன்னும் அதிக அதிகமாக தானே ஜெயிக்கிறதுக்கு பார்ப்போம். இப்போ இரநூறுவா எடுத்தால் 50 ரூபா கேம் விளையாடுவோம். ஒரு நாள் முழுக்க விளையாண்டு அது என்ன ஆகும், 300 ரூவா 400 ரூவாயில வந்து நிற்கும். அப்புறம் என்ன ஆகும், தைரியம் வந்து 200 ரூவா கேம் விளையாடுவோம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு 4000 ரூவா 5000 ரூவா அந்த ரேஞ்சில் தொடும். இப்போ என்ன பண்ணுவோம், அதுக்கு மேற்பட்டு ஒரு 1000 ரூவா கேம் விளையாடுவோம்ல. 1000 ரூவா கேம் விளையாடுறப்ப என்ன ஆகும், காலி பண்ணிடுவோம். நம்ம ஏற்கனவே தான் ஜெயிச்சோம்ல, ஜெயிக்கிறது தோற்கிறது சகஜன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கும் இல்லையா? அடுத்து உள்ளே போவோம். அடுத்து உள்ளே போயிட்டு மறுபடியும் விளையாடுவோம். மறுபடியும் விளையாண்டு அப்படியும் ஜெயிப்போம் இல்லை தோப்போம். இப்படி பார்த்துட்டே ஒரு 10 ஆட்டம் விளையாண்டு முடிச்சிட்டோம்னா அப்புறம் பார்த்தா மறுபடியும் கீழே வந்து நின்றுவோம். அக்கௌண்ட்டில் வெறும் 50 ரூபா தான். இப்போ நம்ம பெரிய கேம்லாம் விளையாண்டுட்டு மறுபடியும் 50 ரூபா கேம்லேருந்து எங்கேருந்துடா வர்றது அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு 500 ரூபா அக்கௌண்ட்டில் தரும். இந்த மாதிரி பல முறை விளையாண்டு விளையாண்டு நம்மளுடைய பணம் நிறைய.